Sri Maha Vasthu channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு, இந்த குலதெய்வம் தெரியாமல் நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பதிவு இது. எத்தனை தலைமுறையாக குலதெய்வம் தெரியாதவங்களுக்கும் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம், கவலையே வேணாம். நான் குலதெய்வம் கும்பிடல, எனக்கு அதனால தான் எனக்கு வந்து எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது. அதுபோல் மனக்கவலையோடு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதிவு அமையும்னு நம்புகிறோம். பார்த்திங்கன்னா குலதெய்வம் பேர் தெரிஞ்சிருக்கும், ஆனால் கோயில் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. இது எவ்வளோதோ சுற்றியும் அதை கண்டுபிடிக்க முடியாமல் எத்தனையோ பேர் தான் பித்திருக்கள் முன்னோர்கள்லாம் குலதெய்வத்து கோயிலில் தான் குடியிருக்கிறதா, அவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. அப்போ போய் குலதெய்வம் வழிபாடு பண்ணால் தான் நமக்கு அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வம் வந்து ஒரு வீட்டுக்கு பார்த்திங்கன்னா முன்னோர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குற மாரி குலதெய்வம். இப்போ ஒரு சில ஜோசியர்கள்லாம் அதை வந்து குலதெய்வம் கும்பிடலைன்னா ஏதோ குற்றவாளி மாரி நின்று கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. என்னம்மா குலதெய்வம் கூட தெரியாமல் வழிபாடு பண்ணிகிட்ருக்கீங்களே, நீங்கள் எத்தனை சாமியை கும்பிட்டாலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. குலதெய்வம் தெரிஞ்சு கும்பிடாதது தான் தப்பு. குலதெய்வம் தெரியாமல் கும்பிடலன்னா யார் மேலே தப்பு? முன்னோர்கள் வழிபாடில் நமக்கு குலதெய்வம் தெரியல, அது நம்ம தப்பே இல்லை, அதனால் வருத்தப்பட தேவையும் இல்லை. இப்போ வந்து குலதெய்வம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில வழிமுறையெல்லாம் இருக்குது. ஒரு 2-3 தலைமுறையாக நீ குலதெய்வம் தெரியலனாலும் அதை எளிமையாக கண்டுபிடிக்கலாம். அதுமாரி மாற்றா இந்த சாமியை கும்பிடுங்க சரியாக போகும். ஒரு சில பேர்லாம் அப்படி சொல்கிறாங்க, குலதெய்வம் தெரியலையா இந்த சாமியை வழிபடுக்குங்க குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், அது முழுமையாகிடும் அப்படின்னா அது கிடையாது. முழுக்க முழுக்க குலதெய்வம் எதுவோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதை செஞ்சால் தான் உங்களுக்கு 100% அது மன நிறைவாக இருக்கும், எல்லாரோட ஆசீர்வாதமும் கிடைச்ச மாரி இருக்கும். நீங்கள் துணை சாமியாக ஒரு சாமியை எடுத்து வழிபாடு பண்ணிக்கலாம். வெறும் குலதெய்வத்தை மட்டும் கும்பிட்டுட்டா எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னா இருக்குது. ஒரு சில குலதெய்வம் நல்லா வழிபாட்டில் இருக்கிற குலதெய்வத்தை எடுத்து வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நல்லா ஒரு வளர்ச்சி தரும். ரெண்டாவது, இந்தமாரி குலதெய்வம் தெரியாமல் இருந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சி அந்த குலதெய்வத்தை எடுத்து வழிபாடு பண்ணுறப்போ அதுக்கு சில விதிமுறையெல்லாம் இருக்குது. அதுபோல் செய்தால் மட்டுமே தான் முழுமையான பலன் கிடைக்கும். ஒரு குடும்பத்தில் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க பார்த்திங்கன்னா, ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாங்க அந்த குலதெய்வம் இங்கே இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. வழிபாடு அவங்க செய்வாங்க, மற்றவங்களாம் கூப்பிடுவாங்க. கூப்பிடுவாங்கன்னா இவங்க பங்குக்கு போய் நிற்பாங்க, அங்கே எல்லாம் செய்வாங்க. அப்போ எல்லாருக்கும் நல்லது நடக்குதான்னா சரியாக இருக்காது. அது பார்த்திங்கன்னா முழுமையான பலன் கிடைக்காது. ஒரு சில பேருக்கு அந்த கிடா வெட்டி பூஜை பண்ணி இல்லை பொங்க வச்சு பூஜை பண்ணுற மாதிரி அது போல் இருக்கிறவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா செஞ்சுட்டு வருவாங்க. ஏதோ செஞ்சுட்டு வந்தோம், அப்போ முழுமையான ஒரு பலன் கிடைக்கல, குலதெய்வம் கும்பிட்டும் நாங்கள் கஷ்டத்தில் தான் இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள்.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குலதெய்வம் தெரிஞ்சிருக்கும், பேர் தெரிஞ்சிருக்கும், ஆனால் கோயில் எங்கே இருக்குன்னு தெரியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கும் நல்ல ஒரு தீர்வு கொடுக்குறோம். எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி சாமியை கண்டுபிடிக்கணும், எந்த திசையில் இருக்குது, எல்லாமே உங்களுக்கே தெரிய வரும். ஏன்னா நீங்கள் சாமி கும்பிட்றது உண்மை தானே, சாமி இருக்கிறது உண்மை தானே, அதுவே வரும். நம்ம கும்பிட்றதுக்கு ரெடியானா அதுவே வரும். ஆனால் தேடுற முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த முறையை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். எப்படி குலதெய்வத்தை தேடணும், எப்படி நம்ம வந்து அதை பிரார்த்தனை பண்ணணும்னா நம்மளை தேடி வரும், நமக்கு அதை கண்ணில் காட்டும். ஒரு கனவுல வரலாம், இல்லை யாரோ ஒருத்தர் வந்து சொல்லலாம், ஏப்பா இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தியே, குலதெய்வம் இந்த வந்துட்டு பாரு, இந்த இடத்துல இருக்கு பாரு, நீ போய் வழிபாடு பண்ணு அப்படிங்கிறது. அந்த கோயிலுக்கு போனோம்னா இந்த குலதெய்வம் தெரியாமல் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். எத்தனையோ பேர் என்னப்பா எல்லாருக்கும் வாஸ்து சாஸ்திரம் அது இதெல்லாம் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, உங்கள் வீட்டு குலதெய்வம் தெரியலையே அப்படின்னு, நமக்கு நம்ம குலதெய்வம் தெரியலையே அப்படின்னு எத்தனையோ நாள் வருத்தப்பட்டிருக்கேன். அப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு, எப்படியெல்லாம் வழிபட்டால் குலதெய்வத்தை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவே இருக்குது. அதை நம்ம பயன்படுத்தணும். ஒரு 5 வருஷம் முயற்சி பண்ணோம். குலதெய்வம் கண்டுபிடிச்சணும் கண்டுபிடிச்சணும்னு அவனும் அலைய அலைஞ்சு கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் நான் முயற்சி பண்ணி ஒரு வருஷம் தேடினேன். நான் ஒரு வருஷம் அங்கே இங்கே எல்லாரையும் பார்க்குறவங்களெல்லாம் சாமியார், பூசாரி, அவங்க ஜோசியக்காரங்க, நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் சாமியை பற்றி நிறையா ஆராய்ச்சி இருந்தாலும் நான் குலதெய்வத்தை தேடணும் ஒரு காலத்தில். அப்போ தான் சாமியை பற்றி நிறையா ரொம்ப ஒரு புரிதல் வந்தது. சாமி என்ன என்ன, சாமிக்கு எப்படி அது சக்தி வருது, எப்படி அது செயல்படுத்துது அப்படின்னு அதை பற்றி நிறையா ஆராய்ச்சி நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு முன்னாலேருந்து நம்ம அந்த சாமியை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். நிறையா கட்டிட்டு பாதியில் நிற்கிற கோயிலுக்கும் நம்ம போய் அந்த ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி, கடவுளை நமக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்குறார், அதை நம்ம செய்வோம் அப்படின்ட்டு அதுக்கெல்லாம் நம்ம மெனக்கிட்டு செஞ்சுருக்கிறோம். முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா சாமியை பற்றி நிறையா விஷயம் நம்ம எந்தெந்த சாமியாக இருந்தாலும் சாமிக்கு என்ன பிடிக்கும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது அந்த ஆராய்ச்சியில் நிறையா இருக்கிறேன். விளம்பரப்படுத்திக்கிறது இல்லை, அவ்வளோதான். இப்போவும் வந்து ஒரு சில பேர் ரொம்ப நீங்கள் சொல்லுங்கள், எல்லோரும் பலன் அடையணும், நம்மளால் வந்து பலன் அடைஞ்சவங்க வந்து புரியாதமாக கேட்டதுனால தான் அந்த பதிவை போடுறோம். ரொம்ப வருஷமாக ஆயிடுச்சு நம்ம பதிவு போட்டு. இப்போ நம்ம பேசுகிறது அடுத்தவங்க எடுத்து பேசுகிறாங்க, அதுதான் நமக்கு மனசு வருத்தமாக இருக்குது. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி இதெல்லாம் இப்போ எப்படி எப்படி இருக்குது, எப்படி வழிபடணும் அப்படின்னு சாமியை பற்றிலாம் நிறையா தெரிஞ்சு நம்ம அதை சொல்கிற விஷயத்த வந்து அடுத்தவங்க ஈஸியாக எடுத்து பேசிட்டு போயிடுறாங்க. அதனால தான் நான் பதிவு போடுறதில்ல. ஒரு ஃபோன் பண்ணி பேசுங்க, ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மிஸ்கால் வந்தாலும் நம்ம எடுத்து பேசுவோம் திருப்பி. ஒரு பூஜையில் கீஜையில் இருந்தால் பூஜை கீஜை பார்த்துட்ருக்கப்ப ஃபோன் வந்ததுன்னா எடுக்க முடியாது. ஃபோன் எடுக்கலைன்னு வருத்தம் வேணாம்.
வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், ஊர், உங்கள் குலதெய்வம், குலதெய்வத்தோட பேர் அதெல்லாம் நீங்கள் சொல்லி அனுப்புனீங்கன்னா அதுக்கு எப்படி எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி செய்யணும், அதுக்கு நாங்கள் ஒரு கொஞ்சம் சொற்ப தொகையாக உங்களால் முடிஞ்சது, உங்களால் என்ன முடியுமோ அந்த தொகையை வாங்கிட்டு நம்ம ஒரு உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணுறோம், ஒரு சில பூஜையெல்லாம் பண்ணுறோம். உங்கள் குலதெய்வம் எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த இடத்துல இருக்குது, அதுவே கனவுல வரும். நம்ம சொல்கிற ஒரு சில செயல்பாடெலாம் இருக்குது, சாமி வழிபாடு எப்படி எப்படி பண்ணணுங்கிறது. அந்த வழிபாடை நீங்கள் செய்கிற போது அதுவே வந்து குலதெய்வம் நீங்கள் கும்பிட்றது உண்மையிலேயே நாங்கள் குலதெய்வம் தேடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது சின்ன தெய்வமாக இருந்தாலும் சரி, பெரிய தெய்வமாக இருந்தாலும் சரி, அதோட சக்தி உங்களுக்கு வெளிப்பாடாக உங்களுக்கு கனவுலையோ இல்லை யார் மூலியமாவோ கண்டிப்பாக தெரிய வரும். ஒரு சில பேருக்கு ஒரு வாரத்துக்குள்ளே தெரியலாம், அல்லது ஒரு 10 நாள் 15 நாளில் தெரியலாம். மேக்ஸிமம் ஒரு 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக தெரிய வரும். நாம் சொல்கிற பரிகார வழிபாட்டு முறை, பரிகாரம்னாவே ஒரு யோசிப்பாங்க எல்லாருமே. வழிபாட்டு முறை, வழிபாடுன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்து தினமும் ஒரு முறை 2 முறை பிரார்த்தனை பண்ணணும். உங்கள் குலதெய்வம் பேர் தெரியணும் நமக்கு. அப்போ தான் அதோடு சேர்ந்து அதுக்கு ஒரு சில அச்சர வார்த்தை, மூல மந்திரம் அதெல்லாம் நம்ம கொடுப்போம். அந்த முயற்சியோடு நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி, எத்தனை தலைமுறையாக விட்டு போயிருந்தாலும் சரி, குலதெய்வம் இருக்கிற இடம் கண்டிப்பாக தெரியும். நீங்கள் மேலும் மேலும் வழிபாடு பண்ணலாம். ஒரு சில பேர் வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு 4 பேர் 5 பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் கண்டுபிடிச்சி அந்த குலதெய்வம் வழிபாடு பண்ணுவார். அப்போ பண்ணுறப்ப எல்லாருமே கூட கூப்பிட்டுட்டு போய் செய்வாங்க. பார்த்தீங்கன்னா அவர் மட்டும்தான் நல்லா ஒரு வளர்ச்சி அடைவார், நல்லா ஒரு செல்வ செழிப்பாக இருப்பார். மற்றவங்க கூட போனவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கே கடன் வாங்கிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அப்படி அதுக்கெல்லாம் காரணம் என்ன, எல்லா விஷயமும் நம்ம இதில் பொது காலத்தில் பேச முடியாது. அதான் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம அதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுகிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது வாஸ்து கலையருவி கே. ரகுநாதன், பெங்களூர்லேருந்து. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.